கோவையில் பிரபல இருசக்கர வாகன திருடனை கண்காணிப்பு கேமரா உதவியுடன் கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். லாவகமாக இருசக்கர வாகனத்தை திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் கடந்த மாதம் 5ஆம் தேதி பொள்ளாச்சி கோவில்பாளையம் பகுதியைச் சேர்ந்த முகமது தாகா என்பவர் கோவை திருச்சி சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருப்பவரை பார்க்க தனது இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். மேலும் தனது இருசக்கர வாகனத்தை கோவை ராமநாதபுரம் தனியார் பிரியாணி கடை முன்பு நிறுத்திவிட்டு உணவு அருந்த சென்றுள்ளார். பின்னர் திரும்பி வந்து பார்த்தபோது தனது வாகனம் காணாமல் போனதை அறிந்து அதிர்ச்சியடைந்த அவர் கோவை ராமநாதபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். போலீசார் அந்த பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை வைத்து குற்றவாளியை தேடி வந்த நிலையில் சுங்கம் சந்திப்பு அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வந்த ஒருவரை சந்தேகத்தின் பேரில் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் அவர் பெயர் சிவசுப்பிரமணியம், போத்தனூர் கணேசபுரம் என்பது தெரியவந்துள்ளது. அவர் ஏற்கனவே பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு சிறை சென்று வந்தவர் என்பதும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து போலீசார் சிவசுப்பிரமணியம் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.
யாரோ போட்டிருக்காங்க.
நானே இவர் தான் வாங்கினேன். யுவராஜன் நான் தான் வாங்கினேன்.
வேற யாரோ சொல்லுவாங்க.
யுவராஜனா முருகேசன்.